ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. நிறைய பேர் வந்து சஷ்டிலே சொல்லியிருந்தீங்க, எனக்கு சொல்லுங்க அக்கா எப்படின்னு. சரி, முன்னாடியே சொன்னால் நீங்களும் வந்து கண்டினியூ பண்ணுவீங்க அப்படின்றனால தான் வந்துட்டு நான் இந்த வீடியோ இப்போ எடுக்கிறேன். இப்போ இப்போ மணி கூட ஒம்பதே முக்கால். வருஷம் எனக்கு முருகர் எல்லாமே நடத்தி கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷத்தில் தைப்பூசம்னு கேள்விப்பட்டிருக்கேன். தைப்பூசத்துக்கு இத்தனை நாள் விரதம் இருப்பாங்க, சஷ்டிக்கு இத்தனை நாள் விரதம் இருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு ஒரு பொட்டு கூட தெரியாது. எனக்கும் முருகருக்குள்ள பாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இருக்கும். நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். நான் ஒரு ஒரு பாயிண்ட்லாம் அழுது உடஞ்சி ஒரு மாதிரி இங்கே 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 கீழே தான் வந்து படுத்திருந்தேன். கீழே படுத்திருந்தேன். இங்கே மேலே வந்துட்டு ஒரு தகடு மாதிரி இருக்கும் முருகரோடது, ஓகேவா? ஸோ நான் இங்கே படுத்துட்டு அழுதுட்டு இருக்கேன், இப்படி படுத்து அழுதுட்டு இருக்கேன். அந்த தகடு அந்த இது வந்து விழுகிறதுக்கான எந்த சான்சஸும் இல்லை. ஒரு அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்கறது உண்டு, என்னன்னா பீரியட்ஸ் ஆனால் நான் முருகரை வேண்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா முருகருக்கான வீடியோ தான். என்னென்னா தைப்பூசம் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வந்து தைப்பூசம் வருது. ஸோ அதுக்காக நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பீங்க. ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. இப்போ கிறிஸ்மஸ் அன்றைக்கே ஸ்டார்ட் ஆகியிருந்திருக்கும். என்னால் வந்து அப்போ ஸ்டார்ட் பண்ண முடியல. சரி, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இல்லாட்டியுமே இருபத்தொரு நாள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு சாரி விரதத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அது வந்துட்டு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. இருபதாம் தேதி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ளே முடிஞ்சிடும். பதினொன்றாம் தேதி முருகரை போய் தரிசிச்சு தரிசிச்சுட்டு வந்துடலாம், ஓகேவா? ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க சஷ்டிலே கேட்டிருந்தீங்க நிறைய பேர், எப்படிங்கக்கா விரதம் இருக்கணும், எப்போ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சரி ஷேர் பண்ணலாம், இருக்கிறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ஷேர் பண்ணுறேன். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறீங்களா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ முருகருக்கு முருகர் அப்படின்னு சொன்னாலே எனக்கு எமோஷ்னல் ஆகும், ஹாப்பி ஆகும், எல்லாமே, ஓகேவா? எல்லாமே அவர் தான். சஷ்டி வந்துட்டு எனக்கு இது இத்தனை நாள் வரைக்கும் இத்தனை வருஷத்தில் எனக்கு தோணுனது கிடையாது, சஷ்டி இருக்கணும், தைப்பூசத்துக்கு இருக்கணும் அப்படின்னுலாம். ஆனால் இந்த வருஷம் என்னன்னே தெரியல, எனக்கு தோணிட்டே இருக்கு, இதுக்கப்புறம் இதை பண்ணு, இதுக்கப்புறம் இதை பண்ணு அப்படின்ற மாதிரி. அதனால் நான் வந்துட்டு இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்க போகிறேன். எப்படி இருக்கலாம், என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ ஒன்றுமே இல்லை, காலையில் வந்துட்டு வீடெல்லாம் இன்றைக்கே மண் திங்கக்கிழமை எல்லாமே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். முக்கியமாக இந்த விரதத்தில் நான்வெஜ் எடுத்துக்கக்கூடாது, ஓகேவா? அதுதான் வந்துட்டு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். முருகருக்கு நான்வெஜ் வந்து எடுத்துக்கக்கூடாது, ஓகேவா? நான்வெஜ் எடுத்துக்காமல் நிறைய பேர் ஒரு நேரம் சாப்பிடுவாங்க, இல்லை ரெண்டு நேரம் சாப்பிடுவாங்க, இல்லை மூணு நேரமும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அது நம்மளோட பாடி கண்டிஷனை பொறுத்து. நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மதியானம் ஒரு நேரம் மட்டும் எடுத்துக்க போகிறேன். ஸோ அப்படி தான் வந்துட்டு இந்த விரதம் ஸ்டார்ட் ஆக போகுது. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு காப்பு கட்டிக்கோங்க. காப்பு கட்டுறது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மஞ்சக்கிழங்கு வச்சு துணி வச்சு கோயிலில் போய் சாமியை வேண்டிட்டு நீங்கள் என்ன வே என்ன நடக்கணும்னு வேண்டுறீங்களோ அதை வந்து சாமிக்கிட்ட சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற பூசாரிக்கிட்ட கட்டிக்கலாம். இல்லை பூசாரிக்கிட்ட கட்ட வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் முருகரை வேண்டிட்டு நீங்களே கையில் கட்டிக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி நான் போன சஷ்டிக்கெல்லாம் நானே தான் கட்டிக்கிட்டேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஈவினிங்கு மா மார்னிங்கும் குளி குளிச்சுட்டு சாமி கும்பிடணும், ஈவினிங்கும் குளிச்சுட்டு சாமி கும்பிடணும். ஓகேவா? சாமிக்கு வந்துட்டு முருகருக்கு ரொம்ப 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 பிடிச்ச கலர் என்ன அப்படின்னா ரெட் கலர். ஓகேவா? ஸோ ரெட் கலர் பூ வந்து வச்சுக்கோங்களாம் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்ககிட்ட எந்த பூ இருக்கோ அதை மனசார வேண்டிக்கோங்க, எல்லாமே நடக்கும். முருகரை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, ரொம்ப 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 சோதிப்பார். ஆனால் ஒரு பாயிண்டில் நம்ம உடஞ்சி உட்காரும்போது நான் தான் இருக்கல, உனக்கு என்ன ஆக விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு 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 ஒளி வந்து ஒரு ஞானம் வந்து பிறக்கும். அந்த மாதிரி எனக்கு நிறையா சுச்சுவேஷனில் நான் இருக்கேன் உனக்கு, என்னை தாண்டி உனக்கு என்ன நடந்துற போகுது அப்படின்ற மாதிரி நிறையா இடங்கள்ல வந்துட்டு எனக்கு காமிச்சிருக்காரு. ஸோ அது வந்து அது வார்த்தையால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. ஓகேவா? ஸோ இருபத்தி ஒரு நாளுக்கு நான்வெஜ் எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் காலையிலேயும் சாயங்காலமும் குளிச்சுட்டு சாமிக்கு வந்து ஒரு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு வந்து பாடலாம். இல்லை அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பதினோரு மணிக்கு ஜோதி அப்படின்ற ஒரு சேனலை வந்து வேல்மாறல் போடுவாங்க. வேல்மாறல் கேட்குறது ரொம்ப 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 நல்லது. அதை போட்டு விட்டுட்டு அமைதியாக உட்காந்துருங்க. இல்லைன்னா புக்கு இருக்குது வேல்மாறலுக்குன்னு, அது பாட அதை ஓட ஓட நீங்கள் வந்து உட்காந்து பாடுங்க. சஷ்டி படிங்க. நிறைய திருப்புகழ் இருக்குது, நிறைய முருகருக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்லா படிங்க. மனசு வந்து எனக்கு அந்த சஷ்டியில் இருந்த ஆறு ஏழு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு அமைதியாக இருந்தது. ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் வந்து ரொம்ப கோவமாக இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே அப்படி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்களாம் அது ரெண்டு மூணு நாளில் சரியாக போயிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நோட் வச்சுக்கோங்க. நோட் வச்சுட்டு முருகன் துணை, இல்லை முருகர்கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட வேண்டுதல் என்ன, நீங்கள் என்ன உங்கள் மைண்டில் தோணுதோ அது எல்லாத்தையுமே எழுத ஆரம்பிங்க. எழுத எழுத உங்களுக்கு கையும் பழகும், மனசும் வந்து ரொம்ப லேசாக இருக்கும். நான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதை தான் சொல்லியிருப்பேன். டைரி எழுதுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து எழுதுங்க. எழுதும்போது இப்போ நம்ம ஒருத்தவங்க கிட்ட சொன்னால் நிறைய பேர் அதை வேறு யார்கிட்டயா சொல்லிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கும். நிறைய பேர் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பெட்டர் வந்துட்டு ஒரு நோட் எடுத்து பேனை எடுத்து உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எழுதுங்க. எழுத எழுத நமக்கு எமோஷனல் வந்து அப்படியே வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு அழுக வரும். ஸோ நம்மளோட மைண்டு ஃப்ரீயாகும். அது யார்ட்டையும் தெரியாமல் வேண்டாமே அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களை நம்புறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் எழுதலாம். நான் எப்போவுமே டைரி எழுதும்போது முருகருக்கு thanks சொல்லுவேன், முருகருக்கு சாரி சொல்லுவேன், நீ ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா சாரி, நீ எனக்கு இந்த லைஃப் கொடுத்ததுக்கு thanks அப்படின்னு சொல்லி தான் என்னோட டைரியை வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டைரி இருக்குது. நம்ம இதிலிருந்து என்னென்ன நடக்குது அப்படின்றத டைரியும் கண்டினியூ பண்ண போகிறோம், நம்ம முருகரையும் வந்து வழிபாடு பண்ண போகிறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்குறது உண்டு என்னென்னா, பீரியட்ஸ் ஆனால் முருகரை வேண்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி அப்படி தான் கும்பிடணுமா அப்படி தான் கும்பிடணுமா அப்படின்லாம் இல்லை. நிறைய பேருக்கு பீரியட்ஸ் ஆகும் இந்த டைமில் அப்படின்னீங்கன்னா விரதம் இருந்துக்கோங்க. ஓகேவா? உங்கள் வீட்டில் யாராச்சும் பூஜை பண்ண சொல்லுங்கள், விரதம் இருந்துக்கோங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு நல்லபடியாக சாமியை வந்து மனசார வேண்டுங்க.
அது வந்து இயற்கை. மாதம் மாதம் பீரியட்ஸ் ஆகுறதுன்றது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது இயற்கை, அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்காக உங்களோட சாமி மேலே இருக்கிற அன்பு குறைஞ்சிருமா? இல்லை இல்லை. அதே மாதிரி உங்கள் மனசு சுத்தமாக நீங்கள் என்ன பண்ணாலுமே அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பீரியட்ஸாக இருக்கிற பட்சத்தில் இல்லை சாமி கிட்ட நான் போக மாட்டேன் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி இருங்க, விரதத்தை கடைப்பிடிச்சிக்கோங்க, வீட்டில் யாராச்சும் பூஜை பண்ண சொல்லுங்கள். அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த விரதனால சாரி இந்த பீரியட்ஸ்னால நான் சாமியை வேண்ட முடியாதா? சாமி எல்லாத்துக்குமே வந்துட்டு துணையாக நிற்கும். ஏன்னா கடவுளுக்கு தெரியாதா என்ன ஏது அப்படின்றது. அதுக்கப்புறம் நான் வந்து நிறைய பேத்துக்கு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் குழந்தை இல்லைன்றீங்க, நிறைய பேர் கல்யாணம் ஆகணும், நிறைய பேத்துக்கு வந்துட்டு வேலை வேலை வரணும், நல்லது நடக்கணும், நிம்மதியாக இருக்கணும், அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்துட்டு நல்லபடியாக முருகர் இருபத்தி ஒரு நாள் நல்லபடியாக வேண்டிக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லதே நடக்கும், நல்லா இருக்கணும். இதை ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. நிறைய பேர் வந்து சஷ்டிலே சொல்லியிருந்தீங்க எனக்கு சொல்லுங்க அக்கா இப்படின்னு. சரி முன்னாடியே சொன்னால் நீங்களும் வந்து கண்டினியூ பண்ணுவீங்க அப்படின்றனால தான் வந்துட்டு நான் இந்த வீடியோ இப்போ எடுக்கிறேன். இப்போ இப்போ மணி கூட ஒம்பதே முக்கால். ஓகேவா? சரி நம்ம அவங்களுக்கு ஷேர் பண்ணிடலாம், இருக்கிறவங்க இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தினமும் காலையில் பூஜை முடித்த உடனே வீட்டில் வந்துட்டு முருகருக்கு பால் நெய் வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். முக்கியமாக முருகருக்கு ரொம்ப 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 விசேஷமானது தெனை அரிசி, தெனையும் நெய்யும். அதை வச்சு நீங்கள் சாரி என்ன வேணால் பண்ணிக்கலாம். என்னது புட்டு மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா அதை அரைச்சி லட்டு மாதிரி பண்ணலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். தினையும் நெய்யும் வந்து நம்ம முருகர் செல்லக்குட்டிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. ஓகேவா? ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெட் கலர் பூக்கள் வந்து நிறையா வச்சு அப்படியா நம்ம முருகரை வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, ஃபஸ்ட் டைம் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சாமி சிலை வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறது வந்து எல்லா சாமியும் இருக்கிறது. நீங்கள் முருகரை தான் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா முருகரோட ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை சிலை வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஓகேவா? ஸோ நான் இப்படி தான் வந்து வழிபாடு பண்ண போகிறேன். தெரியல, நம்ம முருகரை பற்றி ஸ்டார்ட் பண்ணாலே ரொம்ப ஒரு மாதிரி மைண்ட் இருக்கும். இந்த வருஷம் எனக்கு முருகர் எல்லாமே நடத்தி கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷத்தில் தைப்பூசம்னு கேள்விப்பட்டிருக்கேன். தைப்பூசத்துக்கு இத்தனை நாள் விரதம் இருப்பாங்க, சஷ்டிக்கு இத்தனை நாள் விரதம் இருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு ஒரு பொட்டு கூட தெரியாது. முருகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். அதை தாண்டி நிறைய பேர் கேட்டிருக்காங்க சஷ்டி விரதம் இருப்பியா அப்படின்னு, முருகர் முருகர்ன்றே சஷ்டி விரதம் இருப்பியா அப்படின்னு. எனக்கு அதை பற்றி எனக்கு அதை பற்றின நாலேஜே இல்லை. எப்போவுமே அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு இருக்குது, அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பாயிண்ட்ல நமக்கே வந்து அதை புரிய வைப்பார் கடவுள். அப்படி தான் எனக்கு போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும். அதை அதை தாண்டி நான் கடவுள்கிட்ட எதுவுமே வேணுனது கிடையாது. எனக்கும் முருகருக்குள்ள பாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இருக்கும். நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். நான் ஒரு ஒரு பாயிண்ட்லாம் அழுது உடஞ்சி ஒரு மாதிரி இங்கே இங்கே கீழே தான் வந்து படுத்திருந்தேன். கீழே படுத்திருந்தேன். இங்கே மேலே வந்துட்டு ஒரு தகடு மாதிரி இருக்கும் முருகரோடது. ஓகேவா? ஸோ நான் இங்கே படுத்துட்டு அழுதுட்டு இருக்கேன், இப்படி படுத்து அழுதுட்டு இருக்கேன். அந்த தகடு அந்த இது வந்து விழுகிறதுக்கான எந்த சான்சஸும் இல்லை. ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதுக்கு பின்னாடி அந்த தகடு இருக்குது. ஆனால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நான் அப்படி உடஞ்சி அழுதுட்டு இருக்கேன். இது இது ஃபேக்காக இருக்கலாம், என்ன வேணால் நீங்கள் யோசிச்சு யோசிச்சுக்கலாம். அந்த தகடு அங்கேருந்து இப்படி வந்து விழுந்தது. நான் இங்கே கீழே படுத்திருக்கேன், அந்த தகடு அப்படியே வந்து முருகர் வந்து என் முன்னாடி விழுகிறாரு.
நீங்கள் அதை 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 யோசிச்சு பாருங்களேன், அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? அப்போ அதை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே படுத்தவ தான் நல்லா தூங்கி எழுந்திரிச்சேன். அப்படியே மனசு வந்து அமைதியாக இருந்தது. இது மட்டும் இல்லை, நான் திருச்செந்தூர் போகும்போது, நான் ஃபஸ்ட் டைம் திருச்செந்தூர் போனேன். நான் எந்த கோயிலுக்கும் போனதில்லை. மு மருதமலையை தாண்டி நான் எந்த முருகர் கோயிலுக்குமே போனது கிடையாது. திருச்செந்தூருக்கு எங்கள் அப்பா உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் எனக்கு சொன்னார். ஆனால் அந்த டைமில் வந்து எனக்கு பீரியட்ஸ் டேட்டு, ஓகேவா? நான் முருகர்கிட்ட ஒன்றே தான் சொன்னேன், ஒன்று தான் சொன்னேன், நான் உன்னை பார்க்க வரணும்னு நீ நினச்சேன் அப்படின்னா அதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னேன். எனக்கு கோயிலுக்கு போ கோயிலுக்கு போயிட்டு வர்ற வரைக்குமே ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் கோயிலை முடிச்சுட்டு நான் ட்ரெயின் ஏறுறோம், பீரியட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது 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 எல்லாமே வந்துட்டு அவன் அவனுக்கு அனுபவிச்சாதான் அது வந்து புரியும். இதை இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நான் நிறைய வேண்டினதெல்லாம் நடந்திருக்கு. எனக்கு நடந்ததை விட என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. என்னோட என்னோட ஆசையெல்லாம் என் அப்பா அம்மா நல்லா இருக்கணும், என் தம்பி தங்கச்சி நல்லா இருக்கணும், எங்கள் அக்கா நல்லா இருக்கணும், எங்கள் அக்கா குழந்தைங்க ஃபேமிலி எல்லாமே நல்லா இருக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸு, என்னை நேசிக்கிறவங்க, என்னை வெறுக்கிறவங்க எல்லாருமே. நான் முருகர்கிட்ட முருகர்கிட்டன்ற எல்லா கடவுள்கிட்டையுமே வேண்டது ஒன்று தான், நீ பிரச்சனையை கொடு, அதை சம்பாதி அதை சமாளிக்கிற தைரியத்தையும் கொடுத்துரு. ஏன்னா தைரியம் இல்லாதனால தான் நம்ம தப்பான விஷயங்கள் ப பண்ணுறோம், நிறைய பேர்த்த ரொம்ப காயப்படுத்துகிறோம். ஒரு பிரச்சனை நடக்குது, அதோட தைரியம் நமக்கு இருந்துச்சுன்னா பார்த்துக்கலாம், என்னதான் வந்துட போதும், இவ்வளவோ பார்த்துட்டு இதை பார்த்துக்க மாட்டோமா. அதை வந்து நான் எங்கள் அப்பா கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டேன். நான் வந்து ரொம்ப கொஞ்சம் பயப்படுவேன், ஏதா ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருமோ, யாராச்சும் யாரையாச்சும் ஹர்ட் ஆயிடுவோமோ, இல்லை யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்ற மாதிரி நான் நிறைய யோசிப்பேன். ஆனால் எங்கள் அப்பா பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப இது பண்ணுவார், பேசுவார், அது இதுன்னு பண்ணுவார். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதை நிதானமாக மெதுவாக கையாளுவார். அது வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் எங்கள் அப்பா கிட்ட. இப்போ நம்ம டென்ஷன் ஆனால் எங்கள் அப்பா வந்து கூலாயிருவார். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம். நீங்களும் வந்து சஷ்டி இருங்க, கடவுளுக்கு உண்மையாக இருங்க. உண்மையாக அந்த சென்ஸ் எப்படின்னா, சரி நான் இதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு நீங்கள் எதுவுமே ஆடம்பரமாக எதுவுமே பண்ண வேண்டாம். கடவுளை பொறுத்த வரைக்கும், முருகரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆடம்பரமே வந்துட்டு வேல்யூவே இல்லை. உண்மையாக உன் மனசார என்ன வேண்டுறியா, அதுதான் வந்து கடவுள் எதிர்பார்ப்பார். இந்த கடவுள்ன்ட்டு இல்லை, அல்லா, ஏசு, எல்லா கடவுளுமே நீ உண்மையாக மனசார என்ன வேண்டுறியா, அவ்வளோதான். அதை தாண்டி இப்போ ஆடம்பரமாக இருக்கிறவங்களுக்கு தான் கடவுள் வந்து தரிசனம் கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயிலில் போய் பாருங்களேன், ஆடம்பரமாக இருக்கிறவங்களாம் போயிடுவாங்க. நாங்கள் மருதமலைக்கெல்லாம் போயிருந்தோம், சஷ்டியாக போகலாம், இல்லை ரீசெண்ட் டைம்லாம் நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன், நிறைய டைம் மருதமலைக்கு போயிருக்கேன். என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளோ கூட்டம் நிற்கும், அசால்ட்டாக போவாங்க உள்ளுக்குள்ளே. இந்த பக்கம் ஒரு வழி இருக்கும், அங்கே போவாங்க, அவங்க பாட்டுக்கு சாமி கும்பிடுவாங்க. கடவுளை வந்து நம்ம நம் நம்ம வந்து உருகி உருகி அதை வெயிட் பண்ணி நம்ம கடவுளை பார்க்கணும். போன உடனே கடவுளை பார்த்துட்டோம் அப்படின்னா அது அதில் அது எந்த விஷயமும் இல்லை இல்லை. நம்ம வந்துட்டு முருகரை எந்த நம்ம முருகர் வந்து நம்மளை ரொம்ப சோதிப்பார், அதுக்கெல்லாம் அவருக்கு பஞ்சமே கிடையாது, ரொம்ப ரொம்ப சோதிப்பார். ஆனால் அதை நம்ம எப்படி டேக் கேர் பண்ணி கொண்டு போகிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. மருதமலைக்கு போகும்போது ஏகப்பட்ட பிரச்சனை வரும், வண்டி ஸ்டார்ட் ஆகாது, ரொம்ப ஒரு ஒரு மணி நேரம் பக்கம்லாம் வெளியே நின்றுட்டு இருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் லைனில் போகும்போதெல்லாம் இடையில இடையில பூந்துருவாங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். ஆனால் முக்கியமாக கேர்ள்ஸ் <laughs> வந்துடுவாங்க. வந்துட்டு நான் என்னை என்னை பொறுத்தவரைக்கும் வெளியெல்லாம் நான் சவுண்ட் சவுண்டே போட மாட்டேன், கத்தவும் மாட்டேன்.
கோவம் வந்துச்சுன்னா அழுக வந்துடும். ஆனால் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவேன். ஆனால் இடையில இடையில பூருவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் அதெல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் அந்த இதுக்கிட்ட போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு முன்னாடி போனவங்க, நம்மளை இது பண்ணவங்க அது பண்ணவங்கள வேறு ரூட்டில் போயிட்டுருப்பாங்க. அன்றைக்கி அதுதான் நடந்தது. நாங்கள் வந்து ரொம்ப எல்லாருமே போயிட்டாங்க, எங்களுக்கு முன்னாடி போகிறவங்க இடையில போடுறாங்க, இருமா இருமா அருமா அருமா அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க உள்ளுக்குள்ள. ஆனால் அவங்களாம் அவங்க எல்லாத்தையும் வேறு வழியில விட்டுட்டாங்க. நாங்கள் போகும்போது முருகருக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற வழியில் முருகரை பக்கத்தில் வச்சு பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. இதை நான் எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அதுக்கான ரீசன் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறவங்க நல்லபடியாக இருங்க. நிறைய பேர் மாலை போட்டிருப்பீங்க, நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பீங்க. ஸோ ஏதாச்சும் உங்களுக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னா அதையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நம்ம எல்லாருமே முருகரை வேண்டிக்கலாம். நானும் வேண்டிக்கிறேன், நல்லபடியாக நடக்கும் எல்லாமே. ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க, ஓகேவா? ஸோ முருகரை நம்புங்க, கண்டிப்பாக வந்து அவர் கைவிடவே மாட்டார். உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அதை நம்புங்க, உண்மையாக நம்புங்க, அவ்வளோதான். கடவுளை கடவுளுக்கு வந்துட்டு நீ வந்து இந்த ம நம்ம நம்ம மக்களுக்கு தாங்க அப்படி இருக்குது. எங்கள் ஏரியாவில் சரி மக்களுக்கு தான் அப்படி இருக்குது. என்னென்னா அழகாக ட்ரெஸ் போட்டிருக்கணும், நீ கலராக இருக்கணும், அழகாக இருக்கணும், நகை போட்டிருக்கணும், நல்ல பார்க்க வந்து நல்ல ட்ரெஸ் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் மேட்ரே கிடையாது. அது எப்போ வேணால் மாற்றிக்கலாம், எப்போ வேணால் நம்ம கைக்கு வரும். இப்போ பணக்காரனாக இருக்கிறவன்லாம் சாகிற வரைக்கும் பணக்காரனாக இருப்பானான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. கரெக்டு தானே? இன்றைக்கி இருக்கவன் நாளைக்கு உயிரோடு இருக்கானா அப்படின்றதே டவுட்டாக இருக்குது. இதில் உங்கள்கிட்ட பணம் இல்லை, நீ வந்து பார்க்கறதுக்கு வேண்டாம், அதெல்லாம் அது உங்களை வளர்க்கும்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஒருத்தவங்களுக்கு பண்ணுறதை நமக்கு கடவுள் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். தோற்றத்தையும் அவங்களோட சூழ்நிலையும் வச்சு ஒருத்தவங்களை ஜட்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சூழ்நிலை உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஓகேவா? ஸோ யாரையும் தாழ்வாக நினைக்காதீங்க, யாரையும் கீழே போட்டு மிதிக்காதீங்க. அதோட வழி வந்துட்டு சொல்ல முடியாது, எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஓகே, நான் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போகிற பாருங்க. கடவுள் கடவுள் இருக்கார் குமார், முருகர் இருக்கார் குமார். நல்லபடியாக வேண்டிக்கோங்க, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, மனசார கும்பிடுங்க. எந்த ஒரு எண்ணமும் கெட்ட எண்ணமும் இல்லாமல் முருகர் பாட்டாக கேளுங்க. அதுக்கப்புறம் எழுதுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா எழுதுங்க. அந்த இருபத்தோரு நாள் முடியும் போது உங்களுக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மாற்றம். ஸோ ஓகே, நாளைக்கு என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you so much.